என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டம் வீரமலை சேர்ந்த ராக்கி சிவா பேசுகிறேன். தேவேந்திர_குல_வேளாளர் எழுச்சி இயக்க தலைவர் அண்ணன் கண்ணபிரான் பாண்டியர் அவர் மாமாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிருந்தோம். ஆயுதம் வச்சிருந்தாக்க சொல்லி எங்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அந்த வழக்கில் ஜாமீன் பெற்று 2 நாள் முன்னாடி தான் வெளியே வந்தேன். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் காவல்துறையை நான் ஒன்று கேட்குறேன். எங்கள் சமுதாயத்தை மட்டும் போல் அடக்குமுறை பண்ணுறீங்க. உடம்பு சரியில்லாத ஆளை பார்க்க போனால் போலீஸை வெட்ட போனான்னு சொல்லி வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க. தளபதி தீபக் ராஜா நீண்ட நாளுக்கு போகக்கூடாதுன்னு அவ்வளோ அடக்குமுறை பண்ணுறீங்க. அப்போ எப்படி தளபதி தீபக் ராஜா கொலை வழக்கு சம்மந்தப்பட்ட நபர்கள் 90 நாள் பெயில் வழங்குச்சு? இதே தீபக் ராஜா சம்மந்தப்பட்ட ஆளுகளுக்கு 6 பேர் மேலே மட்டும்தான் நீங்கள் குண்டாஸ் தடுப்பு சட்டம் போட்டீங்க. நாங்கள் உடம்பு சரியில்லைன்னு காவல்துறையிட்ட சொல்லிட்டு தான் போனோம். எங்கள் மேலே 9 பேர் மேலே தடுப்பு காவல் சட்டம் போட்டீங்க. அதில் 2 பேர் மேலே தேசிய பாதுகாப்பு சட்டம், 7 பேர் மேலே குண்டாஸ் தடுப்பு சட்டம். எங்களை ஒருத்தன் அடிக்க நாங்கள் திருப்பி அடித்தா வழக்காகுது. அந்த வழக்கில் சிறை சென்றால் 4 சிறையில் நீங்கள் பிரித்து வைக்கிறீங்க. எங்களை எல்லாம் ஒரே சிறையில் வைங்கன்னு சொன்னால் இது இல்லை, இது உளவுத்துறை ரிப்போர்ட், உங்களை தனியாக தான் வைக்க சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன். சரி, அப்போ தளபதி தீபக் ராஜா கொலை பண்ணவங்களை எல்லாம் எப்படி ஒரே சிறையில் மதுரை மத்திய சிறையில் எப்படி ஒரே இடத்துல வச்சிங்க? அப்போ உங்கள் உளவுத்துறை என்ன செயலிழந்து விட்டதா? இதெல்லாம் சமூக நீதி பேசிட்டு அலைதாரு முதலமைச்சர். ஒருவேளை அவருக்கு இதுதான் சமூக நீதியா? ஏன்னா தியாகி_இம்மானுவேல்_சேகரனார் அவர் குருபூஜை ஆண்டுதோறும் நடக்கு. எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்தார், இந்த வாட்டி வரல. ஒருவேளை இதுதான் அவங்களுக்கு சமூக நீதியா? இனிவர காலங்களாட்டம் ஒருபட்சமாக செயல்படாமல், பணத்தை வாங்கிட்டு செயல்படாமல், அப்படி செயல்படும் காவல்துறையை கடுமையாக நடவடிக்கை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.